It's about சினிமாவில் இந்த இப்படி நான் நினச்சி பார்க்க போட முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை காரணத்தினால வந்து அந்த டாஸ்க்கை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா மழைனால வந்து அந்த பொம்மை டாஸ்க் வந்து ஓட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சீசன்லேயே வந்து உருப்படியாக இன்ட்ரெஸ்டிங்காக போன ஒரு டாஸ்க் இதுதான். ஸோ அதுவும் வந்து மழை வந்து கெடுத்து விட்டுச்சு. ஸோ இப்போ அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் மூணாவது ப்ரோமோ, ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லவ் கண்டென்ட் பற்றி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ Pavithra Janani கம்ப்ளீட்டாக வந்து தர்ஷிகாவோட செயல்கள்னால வந்து செமையாக கடுப்பான ஒரு விஷயத்த வந்து அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க ஆனந்திக்கிட்ட. தர்ஷிகா பண்ணுறது எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் எப்போ தர்ஷிகா கிட்ட பேச போனாலும் எப்போ பார்த்தாலும் வந்து விஷால் கூடயே இருக்காங்க. நேற்று வந்து அந்த மிளகா அரைச்சி கை எரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கையில் வந்து மருந்து போட்டு தடவிட்டு இருக்காரு. ஸோ ஏன் தர்ஷிகாவுக்கு இன்னொரு கை இல்லையா, அவரே வந்து போட்டு தடவிக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி வந்து தர்ஷிகாவை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தர்ஷிகா சாப்பிட்லன்னா உடனே வந்து அருண் வந்து விஷால்கிட்ட போய் தர்ஷிகாவை சாப்பிட வை அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அவள் பண்ணுறது எல்லாமே. ஸோ இது பார்க்குறதுக்கும் வந்து நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறத வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக எனக்கும் அவளுக்கும் செம சண்டை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து பவித்ரா வந்து செம கோவமாக வந்து தர்ஷிகாவை வந்து சொல்லிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷாலும் தர்ஷிகாவும் உங்களுக்குள்ளே எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறது வந்து பார்க்குற ஆடியன்ஸ்க்கும் அதே ஒரு கொஷின் பவித்ரா மனசில் என்ன தோணுதோ அதுதான் தோணுது. ஸோ எதுவும் இல்லை அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக சொல்ல வேண்டியது தானே. சரி, கண்டென்ட்டுக்காக இவங்க ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ வெளியே தெரியக்கூடிய ஒரு விஷயம். ஸோ எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது ஏன் இந்த மாதிரியான பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வந்து வருது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பவித்ரா சொல்கிறது கரெக்டாக அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.